அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான aswesuma கொடுப்பனவு தொடர்புடைய சில செய்திகளை தான் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு இந்த செய்தி யாரை மையப்படுத்தி அமைய போகுதுன்னு பாத்தீங்கன்னா, aswesuma முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள் வந்து அந்த டைம்ல வந்து மனக்குறைவு விண்ணப்பங்களை வந்து சமர்ப்பிச்சிருந்தாங்க. இந்த சமர்ப்பிக்கப்பட்ட மனக்குறைவு விண்ணப்பங்களுக்கு என்ன நடந்திருக்குது, இவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்களா இல்லையா, இவர்களுக்கான கொடுப்பனவு வந்து எதிர்காலத்துல கொடுக்கப்படுமா அப்படின்னு பல்வேறு விதமான கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்குது. இதற்கான சரியான ஒரு பதிலை வழங்கக்கூடிய வகையில் இந்த காணொலி அமைகிறது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை கடந்த நாட்கள் அடிக்கடி நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்போ இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவருடைய பெயர் பட்டியல் வந்து வெளியிடப்பட்டிருக்குது. இதுல வந்து பலருமே வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறாங்க. நிராகரிக்கப்பட்டவர்கள் வந்து எப்ப வரைக்கும் மேன்முறையீடு செய்யக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற முழுமையான தகவல்கள் அடங்கிய ஒரு காணொலியை தான் இன்னைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க போறேன். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பவே என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணி share பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து கடந்த நாட்கள்ல வெளியாகி இருந்துச்சு. இது தொடர்பான செய்திகளை வந்து நீங்க பெரும்பாலும் என்னுடைய யூடியூப் தளத்துல பார்த்திருப்பீங்க. அப்படி இல்லாட்டி வேற ஏதாவது ஊடகங்கள்ல உங்களால பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். எனவே இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்காக நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அந்த வரிசையில இந்த வீடியோல நான் ஆரம்பத்திலேயே சொன்னது போல இன்னைக்கு இந்த இரண்டு விடயங்களை பற்றி பார்க்கறது மட்டும் இல்லாம இன்னும் சில விடயங்களும் இருக்குது. எனவே நீண்டதொரு காணொலியாக நான் பதிவு செய்யாம இப்போ இந்த நேரத்துல இந்த காணொலியை நான் உங்களுக்காக இந்த விடயங்களை மையப்படுத்தி வழங்குறது மட்டும் இல்லாம இன்னும் சில aswesuma கொடுப்பது தொடர்பான செய்திகள் இருக்குது. அந்த செய்திகளை வந்து இன்னும் ஒரு காணொலியிலையும் நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்காக தயாராக இருக்கிறேன். அந்த காணொலியானது இன்று மாலை வேளையிலேயோ அப்படி இல்லாட்டி இன்றைய இரவு வேளையிலேயோ உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். எனவே தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனலோட இணைந்திருங்க. அப்பதான் aswesuma கொடுப்பது தொடர்பாக உடனுக்குடன் வர செய்திகளை வந்து உங்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, இப்படி இந்த விடயத்தை நான் ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்ச மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே aswesuma முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து தெரிவு செய்யப்பட்டவர்கள் வந்து இப்போ கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில பலருமே வந்து தகுந்த காரணங்கள் இருந்தும் நிராகரிக்கப்பட்டிருக்காங்க. அதுல யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரியான வருமானம் இல்லாதவர்கள், குடும்ப சுமையின் காரணமாக வெளிநாடுகள்ல வேலை செய்யக்கூடியவங்க, அதே மாதிரி தாய் தந்தையை இழந்த பிள்ளைகள், கணவனை இழந்த மனைவி, அதே மாதிரி பிள்ளைகளுடைய அரவணைப்பில் இருக்கக்கூடிய தாய் தந்தையர், இப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறான நபர்களுக்கு வந்து முதலாம் கட்டத்துல வந்து aswesuma கொடுப்பனவு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்குது. தகுந்த காரணங்கள் இருந்தும் நிராகரிக்கப்பட்டிருக்குது. இது ஒரு பெரியதொரு விடயமாக வந்து அந்த நாட்கள்ல பேசப்பட்டு கொண்டிருக்குது. இப்பவுமே நான் பதிவு செய்யக்கூடிய பல காணொலிகள்ல வந்து இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு இல்லையா, இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பலருமே வந்து பல்வேறு விதமான கேள்விகளை வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இப்படி இருக்கிற நிலையில தான் அந்த நேரத்துல, அதாவது தகுந்த காரணங்கள் இருந்தும் aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியாத சந்தர்ப்பத்துல முதலாவது கட்டத்துல நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு வந்து அப்போதைய நலன்புரி நன்மைகள் சபையில இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள் வந்து ஒரு தகவலை வெளியிட்டிருந்தாங்க. தகுந்த காரணங்கள் இருந்தும் aswesuma கொடுப்பனவு நிராகரிக்கப்பட்டவர்கள் வந்து உடனடியாக வந்து மனக்குறைவு விண்ணப்பங்களை வந்து சமர்ப்பிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருந்தாங்க.
இப்படி இருக்கிற நிலையில தகுந்த காரணங்களோட முதலாவது கட்டத்துல நிராகரிக்கப்பட்டவர்கள் வந்து மனக்குறைவு விண்ணப்பங்களை சமர்ப்பிச்சது நிலையில இந்த மனக்குறைவு விண்ணப்பங்களுக்கு என்னத்தான் நடந்திருக்குது, இன்னும் இதற்கான தீர்வு இல்லையா அப்படின்னு பல்வேறு விதமான கேள்விகளை வந்து கடந்த நாட்களில் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இப்படி இருக்கிற நிலையில இப்போ இரண்டாவது கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிற நிலையில இன்னும் ஒரு செய்தியையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மனக்குறைவு விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவர்களுடைய பெயர்களும் இந்த இரண்டாவது கட்டத்துல பட்டியல்ல வந்து தகுந்த காரணங்கள் இருந்து சரியான முறையில தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயரும் இதுல உள்ளடக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு தகவல் வந்து என்னால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. குறிப்பாக இந்த மனக்குறைவு விண்ணப்பங்களை சமர்ப்பிச்சதுக்கு பிறகு மீண்டுமே aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில இருக்கக்கூடிய அதிகாரியா இருக்கட்டும் அல்லது கிராம சேவகர் பிரிவுல இருக்கக்கூடிய உங்களுடைய கிராம சேவகராக இருக்கட்டும், தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டவர்களுடைய வீடுக்கு மீண்டும் ஒரு முறை வருவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில நிறைய பேர் வந்து இந்த மனக்குறைவு விண்ணப்பங்களை சமர்ப்பிச்சது நிலையில இதற்கு சரியான முறையில aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினுடைய அதிகாரிகளோ அல்லது கிராம சேவகரோ போய்க்கும் போய்கொள்ள முடியாத சந்தர்ப்பத்துல வந்து இது ஒரு நீண்டதொரு இடைவெளியாக வந்து தள்ளப்பட்டு கொண்டே இருந்துச்சு. இப்படி இருக்கிற நிலையில தான் இப்போ உங்களுடைய கிராம சேவகர் பிரிவுல இருக்கக்கூடிய கிராம சேவகராக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுடைய பிரதேச செயலகத்துல இருக்கக்கூடிய aswesuma பிரிவுல இருக்கக்கூடிய aswesuma அதிகாரியாக இருக்கட்டும், இவர்கள்லாம் சேர்ந்து இப்போ ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எந்த நேரத்திலையும் யோசிச்சிடக்கூடாது, மனக்குறைவு விண்ணப்பங்கள் சமர்ப்பிச்சவங்களுக்கு வந்து இனி எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அவங்களை எங்களை கைவிட்டுட்டாங்க அப்படின்னு நீங்க யாருமே நினைக்க கூடாது. இருந்தாலும் இப்படி ஒரு நிறைய பேர் வந்து இந்த மனக்குறைவு விண்ணப்பங்களை சமர்ப்பிச்சப்பட்ட நிலையில பலருடைய வீடுகளுக்கும் செல்லப்படாத சந்தர்ப்பத்துல போய்க்கொள்ள சரியான டைம் இல்லாத நேரத்துல இவங்க வந்து உங்களுடைய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிராம சேவகர் அதிகாரியினூடாக சமுர்தி அதிகாரிகளினூடாக உங்களுடைய உண்மையான நிலவரத்தை சரியான முறையில அறி தேடி ஆராய்ந்து இப்போ மனக்குறைவு விண்ணப்பங்களை சமர்ப்பிச்சவர்களுடைய பெயரையும் வந்து இரண்டாம் கட்டத்துக்குள்ள சரியான காரணங்களிலிருந்து தெரிவு செய்யப்படுவார்களாக இருந்தா அவர்களுடைய பெயர்களும் வந்து உட்சேர்த்திருக்கப்பட்டிருக்கிறதாக வந்து தகவல்கள் வெளியாயிருக்குது. இந்த செய்தியை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிங்கன்னா, நீங்க ஏற்கனவே aswesuma அந்த உத்தியோகபூர்வமான வெப்சைட்க்கு போற சந்தர்ப்பத்துல அங்க வந்து ஹெச்ஹெச் நம்பர்னு சொல்லி ஒரு ஒரு நம்பரை கேட்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை கேட்கக்கூடியதாக இருக்கும். இதுல நிராகரிக்கப்பட்டவர்கள் வந்து நீங்க எப்போ மனக்குறை விண்ணப்பத்தை சரியான முறையில சமர்ப்பிச்சிருந்தா அந்த திகதியையும் அதே மாதிரி இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் ஆயிருக்கிற நிலையில இதற்கான இப்போ உங்களுடைய பெயர் வந்து செலக்டட் கேட்டகரியில இருந்துச்சுன்னா, நீங்க இதற்கு முன்னர் முதலாவது கட்டத்துல நிராகரிக்கப்பட்டு இப்போ அந்த என் ஏன்னு சொல்லக்கூடிய இடத்துல நீங்க செலக்ட் கேட்டகரியில இருந்தீங்கன்னா இருந்தா உங்களுக்கான கொடுப்பனவு இந்த இரண்டாம் கட்டத்துல கொடுப்பனவு எப்போது வழங்கப்படுதோ மனக்குறைவு விண்ணப்பங்களை சமர்ப்பிச்சவர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருந்துச்சு. எனவே தயவு செய்து முடியுமான அளவு உங்களுடைய பிரதேச செயலகங்களுக்கு போயிட்டு இந்த aswesuma பிரிவுல வந்து மனக்குறைவு விண்ணப்பங்கள், அதாவது முதலாவது கட்டத்துல நிராகரிக்கப்பட்டு மனக்குறைவு விண்ணப்பங்கள் சமர்ப்பிச்சவர்கள் வந்து உடனடியாக போயிட்டு இது தொடர்பான தகவல்களை வந்து உங்க உங்களுடைய பிரிவுல இருக்கக்கூடிய நலன்புரி நன்மைகள் சபையில வந்து பிரதேச செயலகத்துல போயிட்டு சரியான தகவல்களை பெற்றுக்கொள்ளுமாறு இந்த நேரத்துல நான் உங்களை கேட்டுக்கொள்றது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு விடயத்தை நான் ஞாபகப்படுத்தியாகணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த நாட்கள்ல அடிக்கடி அழுத்தி அழுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிற நிலையில இதுல வந்துமே பலருமே வந்து தகுந்த காரணங்கள் இருந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறாங்க. நிராகரிக்கப்பட்டவர்கள் வந்து மேன்முறையீடு செய்வது தொடர்பான ஒரு தகவலை வந்து இதற்கு முன்னைய காணொலியில வந்து சரியான முறையில நான் பதிவு செய்திருந்தேன். தயவு செய்து பார்க்காதவங்க பாருங்க. இப்போ வந்து இந்த சமூக வலுவூட்டல் சமூக அபிவிருத்தி அமைச்சினால வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. இந்த இரண்டாம் கட்டத்துல நிராகரிக்கப்பட்டவர்கள் வந்து இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் மேன்முறையீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. எனவே தயவு செய்து உங்களுடைய பிரதேச செயலகங்களுக்கு சென்று தகுந்த காரணங்களோட வந்து பிரதேச செயலகத்துல aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில இருக்கக்கூடிய அதிகாரிகளோட கலந்துரையாடி சரியான முறையில மேன்முறையீடு செய்கின்ற சந்தர்ப்பத்துல உங்களுக்குமான aswesuma கொடுப்பனவையும் வந்து எதிர்காலத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. எனவே இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்று தசம் எட்டு மில்லியன் மக்களுக்கு வந்து இலங்கையில வந்து இப்போ aswesuma கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் இன்னும் ஒன்பது லட்சம் விண்ணப்பங்கள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. எனவே தயவு செய்து இந்த மேன்முறையீடு செய்வதர்கள் காலம் தாழ்த்தாம உடனடியாக வந்து இன்றைய தினம் திங்கட்கிழமை இனி வரக்கூடிய இந்த ஐந்து வேலை நாட்களையும் சரியான முறையில போயிட்டு உடனுக்குடன் இந்த மேன்முறையீடுகளை செய்து உங்களுக்கான aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கான சரியான வழியை செய்து கொள்ளுமாறு இந்த காணொலியில நான் கேட்டுக்கொள்றேன். எனவே இன்னைக்கு இந்த இரண்டு விடயங்களையும் தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சிருந்தேன். எனவே தயவு செய்து இந்த காணொலியை பார்க்கிறவங்க மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அந்த தகவல்களை விட்டு மற்றவர்களுக்கும் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இன்னும் ஒரு காணொலியை இன்று மாலையோ அல்லது இன்று இரவோ நீ எதிர்பாருங்க. அந்த காணொலியை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.